வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் போர்க்கொடி அகமுடையார் வழித்தோன்றல் சிவகங்கை ராமச்சந்திரன் சேர்வை அவர்களை பற்றி தான் காண இருக்கின்றோம். வழக்கறிஞராகவும் தந்தை பெரியாரின் தோழராகவும் சாதி ஒழிப்பில் முனைப்பாளராகவும் தென் தமிழ்நாட்டில் திராவிட சுயமரியாதை இயக்கத்தின் தீவிர செயற்பாட்டாளராகவும் விளங்கியவர். ஆதி திராவிட தமிழர்களும் தாழ்த்தப்பட்டோரும் கோவில்களில் தடையின்றி சென்று வழிபட பாடுபட்டார். தாழ்த்தப்பட்டோர் கல்வி பெற இரவு பள்ளிகளை தம் சொந்த செலவில் கட்டி அவர்கள் கல்வி அறிவு பெற உதவினார். அந்த காலத்தில் நாடார் எனும் பிரிவினர் கோவில்களிலும் ஆக்கிரகாரத்திற்களிலும் நுழையவும் நடக்கவும் முடியாத சூழ்நிலை நிலவியது. இருப்பினும் சிவகங்கை ராமச்சந்திரன் ராமநாதபுரம் தேவஸ்தான கமிட்டியில் தலைவர் பதவியில் இருந்தபோது பி எஸ் சிதம்பரம் நாடார் என்ற நாடார் இனத்தவரை உறுப்பினராக அமர்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜூன் திங்களில் அவர் நோய்வாய்ப்பட்ட போது வி வி ராமசாமி என்ற நாடார் இனத்தவரை தாம் வகித்த தலைவர் பதவிக்கு தேவஸ்தானம் கமிட்டி சிறப்பு கூட்டத்தை கூட்டி தேர்ந்தெடுக்க செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபரில் நீதி கட்சி அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்க அழைப்பு வந்தபோதும் அதனை ஏற்காமல் சுயமரியாதையை இயக்க பணியில் முழுமையாக தம்மை ஒப்படைத்து கொண்டு உழைத்தார். அகமுடையார் வழித்தோன்றல் சிவகங்கை ராமச்சந்திரனார் சேர்வை நாற்பத்தொம்போது ஆண்டுகள் வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலமானார். காலங்கள் பல கடந்தாலும் அவரது தியாகம் அழியாது. நன்றி, வணக்கம்.